எல்லாருக்கும் வணக்கம். நாடு முழுவதும் உள்ள மக்களின் குரல் ஒலிக்க வேண்டிய இடமான நாடாளுமன்றத்தில் முதன்மையான அமைப்புகளாக நாடாளுமன்ற நிலைக்குழுக்கள் இயங்கி வருகின்றன. ஆனால் அவற்றின் கூட்டங்களில் குறைந்த எண்ணிக்கையிலான உறுப்பினர்களே பங்கேற்பது நாளடைவில் நிலைக்குழுக்களை வெற்று சம்பிரதாய அமைப்புகளாக ஆக்கிவிடும் என இந்திய அரசமைப்பு சட்ட ஆர்வலர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இன்னைக்கு நிகழ்ச்சியில நாடாளுமன்ற குழு கூட்டங்கள் இந்த தலைப்பை பத்தின சில முக்கியமான தகவல்களை தான் நாம பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போலாம். சட்டம் இயற்றுவதும் அதை அமல்படுத்தும் நிர்வாக பிரிவை மேற்பார்வை செய்வதும் இந்திய நாடாளுமன்றத்தின் தலையாய பணிகளாக அரசமைப்பு சட்டத்தால் வரையறுக்கப்பட்டுள்ளன. அதை நடைமுறையில் கொண்டு வருவதற்கான ஒரு வழிமுறையாக நாடாளுமன்றம் பல்வேறு வகையான குழுக்களை கொண்டுள்ளது. குறிப்பாக மசோதா சட்டமாக இயற்றப்படுவதற்கு முன் அதன் நிறை குறைகளை மக்கள் சார்பாக இந்த குழுக்கள் விவாதிக்கும். நாடாளுமன்ற குழுக்கள் குறிப்பிட்ட தேவைக்காக உருவாக்கப்பட்டு கலைக்கப்படுவதும் உண்டு, தொடர்ந்து செயல்படுவதும் உண்டு. இவற்றின் உறுப்பினர்களை நாடாளுமன்றம் நியமிக்கவோ தேர்ந்தெடுக்கவோ செய்யும். நிலைக்குழுக்கள் ஸ்டாண்டிங் கமிட்டிஸ் அவற்றில் ஒரு வகை. துறை சார்ந்த நிலைக்குழுக்கள் மொத்தம் இருபத்தி நான்கு உள்ளன. மக்களவையிலிருந்து இருபத்தி ஓரு பேரும் மாநிலங்களவையிலிருந்து பத்து பேருமாக மொத்தம் முப்பத்தி ஓரு உறுப்பினர்கள் ஒவ்வொரு நிலைக்குழுவிலும் இடம் இடம்பெறுவார்கள். நாடாளுமன்றத்தில் பேசப்படும் முக்கிய பிரச்சனைகளை நிலைக்குழுக்கள் ஆய்வு செய்யும். இதற்கான கூட்டங்கள் நடைபெறும் போது அவற்றில் உறுப்பினராக உள்ள எம்பிக்கள் பங்கேற்க வேண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் பிரச்சனைகளுக்கு பல்வேறு தரப்பினரின் கருத்துக்களை பிரதிபலிக்கக்கூடிய தீர்வுகளை நாடாளுமன்றம் வழங்க முடியும். ஆனால் நிலைக்குழுக்களின் கூட்டங்களில் குறைவான எண்ணிக்கையிலான உறுப்பினர்களே பங்கேற்பதாக மக்களவை இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள வருகை பதிவேட்டு தரவுகள் கூறுகின்றன. நடப்பாண்டில் ஏறக்குறைய அறுபது சதவீதம் பேர் மட்டுமே நிலைக்குழு கூட்டங்களில் கலந்து கொண்டுள்ளனர். கிராமப்புற மேம்பாட்டு குழு கூட்டத்திலும் ரயில்வே குழு கூட்டத்திலும் பனிரெண்டு உறுப்பினர்கள் மட்டுமே கலந்து கொண்டனர். வேளாண்மை, பாதுகாப்பு, ரசாயனம் மற்றும் உரங்கள், நிலக்கரி மற்றும் சுரங்க செயல்பாடுகள் ஆகியவை குறித்த குழுக்களின் சட்டங்களில் சராசரியாக பதினைந்து பேர் கலந்து கொண்டனர். இந்தியா பாகிஸ்தான் மோதல் குறித்து வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரியுடன் கூட்டத்தில் இருபத்தி நான்கு பேர் கலந்து கொண்டனர். குறைந்த அளவிலான பங்கேற்பு நாடாளுமன்றம் இயற்றும் சட்டங்கள் குறித்த விவாதங்களை சுருக்கி அவற்றை மக்களின் விருப்பங்களுக்கு தொடர்பே இல்லாதவையாக ஆக்கிவிடும். இரண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் உருவாக்கப்பட்ட பதினேழாம் மக்களவையில் சிறிது காலம் நிலைக்குழு ஏதும் உருவாக்கப்படாததால் நாடாளுமன்றத்தில் இருபத்தி இரண்டு மசோதாக்கள் விவாதமேயின்றி இயந்திர கதியில் நிறைவேற்றப்பட்டது விமர்சனத்திற்கு உள்ளானது. இப்போது நிலைக்குழுக்கள் இருந்தாலும் அவற்றின் உறுப்பினர்கள் கூட்டங்களை புறக்கணிப்பது ஆரோக்கியமான சூழலை உருவாக்காது. முப்பது பேருக்கு பதினோரு பேர் கலந்து கொள்வது இக்கூட்டங்களுக்கான குறைந்தபட்ச பங்கேற்பாக கருதப்படுகிறது. ஆனால் பங்கேற்பாளர் எண்ணிக்கை எப்போதுமே குறைந்தபட்சமாக நீடிப்பது ஜனநாயக அமைப்பை கேள்விக்கு உள்ளாக்குகிறது. மக்களவை, மாநிலங்களவை எம்பிக்கள் கூட்டங்களுக்காக அடிக்கடி டெல்லிக்கு செல்ல முடியாத நிலையில் இருப்பதை மறுக்க முடியாது. ஆனால் இத்தகைய பணிகளையும் மேற்கொள்பவர்களாகத்தான் தங்கள் பிரதிநிதிகளை தொகுதி மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்பதை அரசியல் கட்சியினர் மறந்துவிடக் கூடாது. நாடாளுமன்ற நிலைக்குழுக்கள் இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொலியை உங்கள் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.